ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெப்கோ வங்கியில் வந்து ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டைரக்ட் இன்டர்வியூ தான். யார் யார் அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஜாப் பொசிஷன் என்ன, marketing associate. Number of vacancy பார்த்திங்க அப்படின்னா வந்து 10 நம்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ 10 பேர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து வங்கியில் டைரெக்டாக எடுக்கிறாங்க. இதோட கல்வி தகுதி என்னென்னா ஏதாவது டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அனுபவம் பார்த்திங்கன்னா மினிமம் 1 இயர் உங்களுக்கு அனுபவம் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதனால் 1 இயருக்கு மேலே இருக்கிறவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா மினிமம் 25லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட கான்ட்ராக்ட் பீரியட் என்ன அப்படின்னா 11 மந்த்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அனுபவத்தில் உங்களுடைய திறமை அடிப்படையில் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒன்லி இந்தியன் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதோட சேலரி பார்த்திங்கன்னா 15,000 பெர் மந்த் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட என்னென்ன தேவைகள் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸ்கில்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் தமிழ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு 2 வீலர் வச்சுருக்கணும். டிரைவிங் லைசன்ஸும் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறவங்க, 2 வீலர் வச்சுருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இங்கிலீஷும் தமிழும் நல்லா பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இதை எப்படி அப்ளை பண்ணலாம், உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் பயோடேட்டா வந்து இங்கிலீஷ் ஃபார்மில் இருக்கணும், A4 ஷீட்டில் இருக்கணும். அதோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அப்ளிகேஷனோட ரைட் கார்னரில் இருக்கணும். இது அப்ளிகேஷன் வந்து அவங்க ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லெட்டர்ஸ் எல்லாமே போல்டாக இருக்கணும். அதே மாதிரி டாப்பில் வந்து நீங்கள் எழுதணும் என்னென்னா எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோம், applying for the post of marketing associate அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இந்த லிங்க் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது, நான் தரேன். லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா 5 ஆகஸ்ட் 2025 இது வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு எக்ஸாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க டைரக்ட் இன்டர்வியூ. இந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு மேலே எப்படி எழுதணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். Applying for the post of marketing associate அப்படிங்கிறத எழுதணும். நீங்கள் இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த போஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 ஆகஸ்ட் 2025க்குள்ளே போய் ஆகணும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். அப்ளிகேஷன் எப்படி எடுக்குன்னு சொல்கிறேன். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெப்கோ பேங்க்கு கேரியர்ஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முதலே வந்துடும், சரிங்களா? இந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் போய் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, நான் சொன்ன எல்லாமே இங்கே இருக்கும். இதை ஒரு வாட்டி நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இல்லை டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
வந்துட்டிங்கன்னா இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது, இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அனுப்பணும். ஸோ இதில் எல்லாமே இருக்குது. இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. இதான் அந்த அப்ளிகேஷன், சரிங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அதோடு சேர்த்து இந்த அப்ளிகேஷனோடு சேர்த்து வைக்கணும் அப்படின்னா எல்லாமே போல்ட் லெட்டர்ஸில் இருக்கணும். அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸில், ஸ்மால் லெட்டர்ஸில் எழுதிட்டு இருக்காதிங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணால் பேன் கார்டு, ஓட்டர் ஐடியோ இல்லைன்னா வந்து ஆதார் கார்டோ இல்லை ஏதோ ஒரு அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஒரு ஐடி கார்டு வேணும், டிரைவிங் லைசன்ஸ் வேணும், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் உங்களுடைய சர்டிஃபிகேட்டு படிப்பின் சான்றிதழ் வேணும், உங்களோட அனுபவம் இருந்துச்சுன்னா அதை குறித்து அந்த அனுபவத்தின் பாதையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பீங்களா அதையும் சேர்த்து அனுப்புங்க. அதே மாதிரி ஐடி ரிட்டர்ன்ஸ் இருந்தால் மட்டும் அனுப்புங்க. ஏன்னா நிறைய சேலரி வாங்கியிருக்கலாம் நீங்கள். ஸோ அதில் நீங்கள் டேக்ஸ் கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அனுப்புங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான். இது இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, இது மேலே ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணி ஜெராக்ஸ் காப்பிலாம் சேர்த்து, எல்லாத்துக்கும் ஜெராக்ஸ் தான் அனுப்பணும். ஸோ ஜெராக்ஸ் காப்பிலாம் சேர்த்து நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு போஸ்ட் அந்த கவர் அனுப்புவோம்ல, அந்த கவருக்கு மேலே applying for the post of marketing associate அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் டூக்கு நான் அந்த அட்ரஸ் வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எப்படி எடுக்கணும்னே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அதனால் இப்படி இருந்தும் நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து போஸ்ட்டு ஃப்ரம்ல எங்கேருந்து அனுப்புகிறீங்க, டு எங்கே அனுப்புறீங்கன்னு சொல்லி போட்டு மேலே வந்து applying for the post of marketing அசோசியேட்னு சொல்லி எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து அனுப்பிடுங்க. ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்பிடுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு 5 ஆகஸ்ட் 2025க்குள்ளே போகணும். இன்னொரு 10 நாள் 12 நாள் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் இதை அப்ளை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஓரியன்டாக தான் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் வந்து 11 மந்த்ஸ் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிற பட்சத்தில் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய காரியங்களும் இருக்குது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.